வணக்கம். அமெரிக்காவைச் சேர்ந்த கண்டுபிடிப்பாளர், அறிவியலாளர், எழுத்தாளர் மற்றும் அரசியல்வாதியுமான பெஞ்சமின் பிராங்க்ளின் அருளிய 30 valkkai thathuvangal. 1. நேற்றைய தலைமுறையை குறை கூறுவதை விட்டுவிட்டு நாளைய தலைமுறையினரின் நல்வாழ்வுக்கு இன்று வாழ்ந்து காட்டுங்கள். 2. கெட்ட செயலை செய்ய அச்சப்படு, வேறு எதற்கும் அஞ்சாதே. 3. தற்பெருமை கொள்ளும் மனிதனுக்கு வேறு விரோதிகள் தேவையில்லை. 4. தோல்வி பற்றிய பயம்தான் மகிழ்ச்சி, செல்வம், செல்வாக்கு, புகழ் என அனைத்தையும் நம்மிடமிருந்து பிடுங்கிக் கொண்டு விடுகிறது. 5. அறிவில் முதலீடு செய்வது சிறந்த வட்டியை அளிக்கிறது. 6. நேரம் என்பது சட்டைப்பையில் உள்ள பணம் மாதிரி, அதை இழக்கக்கூடாது, பத்திரமாக செலவு செய்ய வேண்டும். 7. நீங்கள் தாமதிக்கலாம், ஆனால் காலம் எப்போதும் தாமதிக்காது. 8. மாற்றம் மட்டுமே வாழ்க்கையில் நிலையானது. அந்த மாற்றங்களுக்கு ஏற்ப மாறும் திறன் உங்கள் வாழ்க்கையின் வெற்றியை தீர்மானிக்கும். 9. ஒவ்வொரு நிமிடமும் நல்ல பண்புடன் வாழ்வதில் அக்கறையுடன் இருந்தாலே இவ்வுலகில் எந்நேரமும் மகிழ்ச்சியுடன் வாழலாம். 10. உங்கள் செயலில் உள்ள கவனக்குறைவுதான் தோல்விகளை சந்திக்க காரணமாக இருக்கிறது. 11. நீங்கள் இன்று செய்ததையே நாளையும் செய்தால் இன்று உங்களுக்கு கிடைத்ததே நாளையும் கிடைக்கும். 12. கெட்டவன் யார் என்று அரசாங்கம் உங்களுக்கு சொல்லும் போது அது போர், நீங்களே அதை தீர்மானிக்கும் போது அது புரட்சி. 13. சுதந்திரம் இல்லாத பாதுகாப்பு சிறைச்சாலை என்று அழைக்கப்படும். 14. உங்கள் செல்வத்தை அதிகரிக்க 2 வழிகள் உள்ளன. உங்கள் வழிமுறைகளை அதிகரியுங்கள் அல்லது உங்கள் விருப்பங்களை குறையுங்கள். இரண்டையும் ஒரே நேரத்தில் செய்வதே சிறந்தது. 15. கல்வி இல்லாத பகுத்தறிவு பகுத்தறிவு இல்லாத கல்வியை விட சிறந்தது. 16. சுதந்திரம் என்பது மற்றவர்களால் நமக்கு வழங்கப்பட்ட பரிசு அல்ல, அது கடவுள் மற்றும் இயற்கையின் விதிகளால் நமக்கு சொந்தமான உரிமை. 17. சிறிய செலவுகள் குறித்து கவனமாய் இருங்கள். ஒரு சிறிய கசிவு ஒரு பெரிய கப்பலையே மூழ்கடித்துவிடும். 18. நன்றாக சொல்வதை விட நன்றாக செய்வது சிறந்தது. 19. கிணறு வறண்டு போகும்போதே தண்ணீரின் மதிப்பு நமக்கு தெரியும். 20. கீழ்ப்படிய முடியாதவனால் கட்டளையிட முடியாது. 21. துன்பங்கள் அனுபவித்த காலத்தை மறந்துவிடு, ஆனால் அது உனக்கு கற்பித்த பாடத்தை மறந்துவிடாதே. 22. நீங்கள் திட்டமிடத் தவறினால் நீங்கள் தோல்வியடைய திட்டமிடுகிறீர்கள். 23. கடவுளுக்கு அஞ்சுங்கள், உங்கள் எதிரிகள் உங்களுக்கு அஞ்சுவார்கள். 24. சீக்கிரமாக படுக்கைக்கு செல்வது மற்றும் சீக்கிரமாக எழுந்திருப்பது ஒரு மனிதனை ஆரோக்கியமாகவும் செல்வந்தராகவும் மற்றும் புத்திசாலியாகவும் ஆக்குகிறது. 25. ஒரு நல்ல வாழ்க்கை துணை மற்றும் ஆரோக்கியம் என்பன ஒரு நபரின் சிறந்த செல்வமாகும்.
26. கோபத்தில் தொடங்கப்படும் எதுவும் அவமானத்தில் முடிகிறது. 27. கல்வி இல்லாத மேதை சுரங்கத்தில் உள்ள வெள்ளி போன்றவர். 28. ஒரு முட்டாளின் இதயம் அவன் வாயில் உள்ளது, ஆனால் ஒரு புத்திசாலியின் வாய் அவன் இதயத்தில் உள்ளது. 29. வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமெனில் மனதில் உள்ள அழுக்குகளை முதலில் நீக்குங்கள். 30. கடன் வாங்குகிறவர்கள் கவலையையும் சேர்த்தே வாங்குகிறார்கள். பெஞ்சமின் பிராங்க்ளின் அருளிய தத்துவ வரிகள் பற்றிய இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.